சரி, போட்டுப்பா, சீக்கிரம் போட்டுப்பா, காத்திருக்க நேரம் இல்லை. இன்னொரு போட்டு பந்தயம் நடத்தினா போட்டுப்பா. ஆமா, நெருப்பு முதல்ல விவரம் பண்ணிக்கோங்க. எப்ப கிழக்கு பத்தியாம்ல தெரியுமா? கந்தசாமி தெரியுமா? கந்தசாமிக்கு டிரைவர் தெரியுமா? சொல்லிருங்க, முதல்ல சொல்லிருங்க. போடுவா, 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 போடுவா. பதினாறு கோடி கண்டுகள் கண்டுகள் வாத சிட்டா வருது.
ஆ ஆ ஆ ஆ மெதுவா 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 மனோஜ்.
மரமா கம்மாயா குளமா மயிலு
மெதுவா மெதுவா மெதுவா
முத்திர
மெதுவா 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 மனோஜ். போட்டும் போட்டும்
துரைச்சாமிபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக பரிவார தெய்வங்களுக்கான நடந்து கொண்டிருக்கின்ற தட்டாஞ்சிட்டு வண்டி பந்தயத்தான யாருக்குன்னு கன்றுகளாம் குதிரைகள் சும்மா ரெக்கையை கட்டி பறக்குதுனா.
போட்டும் போட்டு தள்ளி போடும். கொஞ்சம் ஓடிக்க.
முயல் குட்டி முயல் குட்டி முதல்ல வந்து கொண்டிருப்பதா சரவண எந்த பத்தி தம்பி சரவணே எம்பி பட்டி சரவணன்.
போட்டோம் போட்டோம் மனோஜ்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார் தட்டாஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல, முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சரவண ஓட்டமுறை. நடந்து கொண்டிருக்கின்ற தட்டாஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கம்மாப்பூர் சாத்தங்குடி கீழ கீழ மங்களமா அஜித் தானே முதமாடு. அஜித் அஜித் தானே முதமாடு தம்பியா வேற முடி போடுற முதமாடா சொக்கலிங்கபுரமா Birundalapatti Birundalapatti right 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 right.
போட்டோம் போட்டோம்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பிருந்திலாப்பட்டி சொக்கலிங்காபுரம் செந்தில்குமார் என்விபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி திருக்குமார்.
நிப்பாட்டு
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
நிப்பாட்டு போய்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொண்டிருக்கின்ற தட்டாஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு கோடி காளைகள், பதினோரு கோடி காளைகள், பதினோரு கோடி பதினோரு கோடி கன்றுகள் பங்கு பெற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பிருந்திலாப்பட்டி சொக்கலிங்காபுரம் பிருந்திலாப்பட்டி சொக்கலிங்காபுரம் செந்தில்குமார் எம்பிபுரம் எம்பிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி திருக்குமார்.
ஓடிக்க ஓடி ஓடிக்க ஓடிக்க மனோஜ். இல்லை அதை விட்டுறியா? இடது பக்கம் மாறி விட்டு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருக்குமாரா, அஜித்தா, தர்மாவா, முத்து மாரியப்பனா, சூரப்பனா, மகிழா. முதல் ஒன்று ஒப்பது கொண்ட முத்து ராமரா, ஆப்பனூர் வீரகுமாரா. கடுமையான போராட்டம். வாரான இரண்டாவது மூணாவதுக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
ஓடி ஓடி
சிவானே போட்டு கொஞ்சம் அப்படியே இருக்கா, ஒன்னும் ஆகுது, அப்படியே இருக்கும், ஒன்னும் ஆகுது.
ஓட்டு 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 ஓட்டு
சரவண எம்பி படி சரவண சரவண எத்தனாவது சுற்றுலா? ஒன்பதாவது சுற்றா? ஆனா இந்த மலைக்கு முன்னாடி மலைக்கு முன்னாடி ஆனா பாபா இறந்து
ஓடிக்க முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு போயிரு போயிரு. ஓடிக்க மனோஜ், ஓடிக்க ஓடு மனோஜ் போடு. வந்து தள்ளி போய் முன்னாடி போயிரு போயிரு. ஓடிக்க ஓடி.
மனோஜ் வா. ஓ ஹோ ஹோ ஹோ. இது எத்தனை? மூணு நாலுமா? இதுலேயே போட்டேன்.
நாலு அஞ்சு
நாலு. ஓடிக்க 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 போயிரு, முன்னாடி போயிரு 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 போயிரு. ஆஹா. தற்சமயம் மூன்றாவதாக முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைச்சாமிபுரம், நான்காவதாக ஆப்பனூர் வீரகுமார். ஓடிக்க முன்னாடி ஓடி.
முன்னாடி.
இரு, வார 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 வார. போடு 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 போயிரு
எண்டிப்பட்டி சரவணனா தேவாவா? அடுத்த ரெண்டு உள்ளுக்குண்டா. ஏறிக்க ஏறிக்க சிலப்புல நீங்க வாட்டு உங்களுக்குள்ள அடுத்த யாரு என்ன சொல்றது? முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆட்சி துணை, ஆட்சி துணை மாகி சிறைப்பாறை வருகின்ற சாரதி இளம் சாரதி எண்டிப்பட்டி சரவணன்.
போயிரு முன்னாடி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா விருமாண்டி நினைவாக கிசோ தேனி மாவட்டம் சிறைப்பாறை, தேனி மாவட்டம் சிறைப்பாராய் ஓட்டி வருகின்ற சாரதி தேவா துணை சாரதி தேவா துணை சாரதி என் ஈடு சிவா, ஈடு சிவா.
தள்ளியே வச்சுக்கணும்.
முதலாவதாக சிறைப்பாறை, இரண்டாவதாக சிறைப்பாறை, மூணாவது நாலாவது கண்ணு கெட்டின தூரம் ரிசல்ட் தெரியல. துரைசாமிபுரம் முகிலன், முகிலன்.
செந்தூர் முருகன் டிராவல்ஸ் செந்தூர் சுத்த மகாலிங்கம் துணை சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். செந்தூர் முருகன் டிராவல் துரைசாமிபுரம் நான்காவதாக. மூணாவது நாலாவது மாடு உள்ளூர் மாடு துரைசாமிபுரம் ஆட்டா.
அப்படி
முதலாவது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட சிறைப்பாறை சிறைப்பாறை சிறைப்பாராய் ஆட்சி துணை மாயி சிறைப்பாறை தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டான்.
கொஞ்சம் ஓட்டிக்க மேடம்.
ஓட்டி வருகின்ற தேர்வு எண்டிப்பட்டி சரவணன், எண்டிப்பட்டி சரவணன்.
நடுவில் வச்சு நடுவில் வா, அப்படி
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருமாண்டி நினைவாக கிஷோர், விருமாண்டி நினைவாக கிஷோர். நான்காவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட ஆட்சி துணை மாயி சிறைப்பாராய். இரண்டாவது விருமாண்டி நினைவாக கிஷோர் தேனி மாவட்டம் சிறைப்பாராய்.
ஓடு மனோஜ் ஓடு.
மூன்றாவது முகிலன் சின்ன கவுண்டருக்கு துரைசாமிபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது அழகாபுரி சோலை, அழகாபுரி சோலை, அழகாபுரி சோலை சாமி துணை செந்தூர் முருகன் டிராவல் துரைசாமிபுரம் நான்காவதாக நான்காவதாக முதலாவது தேனி மாவட்டம், இரண்டாவது தேனி மாவட்டம், மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம், நான்காவது தூத்துக்குடி மாவட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு எண்டிப்பட்டி சரவணா ஈடி சிவாவா, எண்டிப்பட்டி சரவணா ஈடி சிவாவா, எண்டிப்பட்டி சரவணா ஈடி சிவாவா. ஆட்சி துணை மாயி சிறை பாறையா, விருமாண்டி நினைவாக கிஷோர் சிறை பாறையா.
ஏய் போட்டோம் போட்டோம், இடது பக்கம் அவன்.
அருமையான ஓட்டேன் நிப்பாட்டு நிப்பாட்டு. வெற்றி பெற்ற இரண்டு சார்பிலும் தேனி மாவட்டம் ரெண்டு பேத்துக்குமே விழா குழு சார்பாக வாழ்த்து கொடுத்துருக்கோமே. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். துரைசாமி துறை செந்தூர் முருகன் டிராவல் துரைசாமிபுரம். கடுமையான புறம். துரைசாமிபுரமா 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 கடுமையான போராட்டம். அழகாபுரி சோழர் சாமி துணை செந்தூர் முருகன் டிராவல் துரைசாமிபுரமா ஆப்பனர் வீரகுமாரா. கடுமையான போராட்டம். ஆப்பனர் வீரகுமாரா. ரெண்டுமே உள்ளூர் மனம். இரண்டாவதாக சுபாக்குட்டி சின்ன, மூன்றாவது நாள் துரைசாமிபுரம். மொத்தம் ரெண்டு தேனி மாவட்டம், அடுத்து ரெண்டு தூத்துக்குடி மாவட்டம். நல்ல அருமையான வெட்டு. என்ன வண்டி செந்தூர் முருகன் டிராவல்ஸ்.